அனைவருக்கும் வணக்கம். இது 4ஆம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு5 தகவல் செயலாக்கம். கோழிக்குஞ்சு தன் தாயை சென்றடையும் பாதையை வரைந்து காட்டுக. இப்போ கோழிக்குஞ்சு இந்த வழியாக வந்து அது இப்படி இந்த வழியாக வந்து அது தன் தாய்கிட்ட போய் சேரும். அடுத்தது பாதை வரைபடத்தை உற்று நோக்கி விடையளி. பள்ளிக்கும் பல்பொருள் அங்காடிக்கும் இடையே உள்ள இடம் எதுன்னு கேட்குறாங்க. இதில் பள்ளி இங்கே இருக்குது. பள்ளிக்கும் இந்த பல்பொருள் அங்காடிக்கும் இடையில இருக்கிற இடம் வந்து ரயில் நிலையம். பேருந்து நிலையத்திலிருந்து பல்பொருள் அங்காடிக்கு செல்லும் குறைந்த தூரம் கொண்ட பாதையில் உள்ள இடங்கள். பேருந்து நிலையம் இங்கே இருக்குது. பேருந்து நிலையத்திலிருந்து பல்பொருள் அங்காடிக்கு போகிற மிக குறைந்த தூரம். இப்படி போனால் சுற்றிக்கிட்டு போகும் பள்ளி வழியாக போனால். இந்த பக்கம் போகிறது தான் குறைந்த தூரம். அப்போது இந்த வழியில் பூங்காவும் மருத்துவமனையும் இருக்குது. பூங்கா, மருத்துவமனை. வீட்டிலிருந்து மருத்துவமனைக்கு செல்லும் நீண்ட பாதையில் உள்ள இடங்கள். வீட்டிலிருந்து மருத்துவமனைக்கு போகிற வழி இது. அப்போ இந்த வீட்டிலேருந்து மருத்துவமனைக்கு இந்த வழியாக போனால் இது சீக்கிரமாக போயிடலாம், குறுகிய பாதை. இங்கே சொல்கிறது வந்து நீண்ட பாதையில். அப்போ நீண்ட பாதையில்னா இந்த பக்கம் சுற்றிக்கிட்டு போகிறது தான் நீண்ட பாதை. இந்த நீண்ட பாதையில் இருக்கிற இடங்கள் வந்து பள்ளி, ரயில் நிலையம், பல்பொருள் அங்காடி. கீழே உள்ள எண்களை கூட்டினால் விடை 20 பெறுவதற்கான குறுகிய பாதையை தேர்ந்தெடு. இப்போ இங்கே கூட்டினா 20 வரணும், அதுக்கான குறுகிய பாதை. இதில் வந்து 4, 5, 11 இந்த 3 எண்களை கூட்டினாலும் 20 கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த 4, 6, 1, 7, 2 இந்த 5 எண்களை கூட்டினாலும் 20 கிடைக்கும். நமக்கு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா குறுகிய பாதையை தேர்ந்தெடு. குறுகிய பாதை என்னும்போது 4, 5, 11 அப்படின்றது தான் சரியானது. 4, 5, 11. ஏன்னா இந்த 3 எண்களையும் கூட்டினா நமக்கு 20 கிடைக்கும். அடுத்தது பாதை வரைபடத்தை உற்று நோக்கி விடையளி. இப்போ இது ஒரு பாதை வரைபடம். இது பூங்கா, இது வீடு, இது பள்ளி. பூங்காலேருந்து பள்ளிக்கு 5 கிலோமீட்டர், பள்ளியிலேருந்து வீடு 1 கிலோமீட்டர், வீட்டுக்கும் பூங்காக்கும் 4 கிலோமீட்டர். இதுதான் இந்த வரைபடம் காட்டுது. இப்போ கேள்வியை பார்க்கலாம். வீட்டிலிருந்து பூங்கா வழியாக பள்ளியை அடைவதற்கு ஆகும் தூரத்தை தேர்ந்தெடு. வீட்டிலிருந்து பூங்காக்கு போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர்? 4 கிலோமீட்டர். பூங்காவிற்கு அருகில் உள்ள இடம் இது பூங்கா. பூங்காலேருந்து பள்ளி வந்து 5 கிலோமீட்டர், வீடு வந்து 4 கிலோமீட்டர். அப்போ அருகில் உள்ள இடம் வந்து வீடு. பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. இதில் பூங்காவிற்கும் வீட்டிற்கும் உள்ள தூரம் பள்ளிக்கும் பூங்காவுக்கும் உள்ள தூரத்தை விட குறைவு. அதுதான் சரி. ஏன்னா இது வந்து 4 கிலோமீட்டர், இது 5 கிலோமீட்டர். இந்த பூங்காக்கும் பள்ளிக்கும் இந்த தூரத்தை விட இது வந்து குறைவு. இப்போ இந்த ஆ தான் சரியானது.
அடுத்த கேள்வி, எந்த தண்ணீர் குவளை முதலில் முழுவதும் நிரம்புகிறதோ அந்த குவளைக்கு வண்ணம் தீட்டுக அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்கே தண்ணி திறந்து விடுறாங்க. இந்த பக்கம் இந்த வழியில வந்து மூடிட்டு இருக்கு. அப்போ இந்த பக்கம் தண்ணி போகாது. இங்கே தான் திறந்திருக்கு. அப்போ இந்த வழியாக தான் தண்ணி போகும். இது வழியாக அந்த பழுப்பு வழியாக தண்ணி போயிட்டு இப்போ இதில் வந்து இறங்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு வாய்ப்பகுதி இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுவும் மூடிட்டு இருக்கு. இந்த பக்கமும் மூடப்பட்டு இருக்கு, இந்த பக்கம் தான் திறந்திருக்கு. அப்போ தண்ணி இது வழியாக கீழே இறங்கும். கீழே இறங்கும்போது இந்த 5 அப்படின்ற இந்த குவளை தான் நிரம்பும். பாதை வரைபடத்தை உற்று நோக்கி விடையளி. இது ABCD அப்படின்னு 4 இடங்கள் இருக்கு. ஏலிருந்து பிக்கு 240 கிலோமீட்டர், பிலேருந்து சிக்கு 430 கிலோமீட்டர், சிலிருந்து டிக்கு 150 கிலோமீட்டர், டிலிருந்து ஏ போகணுன்னா 320 கிலோமீட்டர். அப்புறம் இந்த ஏலேருந்து சிக்கு போகிறதுக்கு இந்த பக்கம் வந்து 480 கிலோமீட்டர் ஆகுது. இப்போ இது வந்து தூரம். இப்போ கேள்வி என்னன்னா, பிலிருந்து டிக்கு விரைவாக செல்வதற்குரிய பாதையை தேர்ந்தெடு. பிலிருந்து இங்கே டி வரணும். அப்போ இந்த ரெண்டு வழியாக வரலாம். இவங்க இப்படி வரலாம், இல்லை இந்த பக்கம் வரலாம். இது வந்து 430, இங்கே ஒரு 150, 580 கிலோமீட்டர் ஆகுது இந்த வழியாக வந்தால், சி வழியாக வந்தால். அதே பிலேருந்து ஏ வழியாக வந்தால் 560 கிலோமீட்டர் ஆகுது. அப்போ இது வந்து 20 கிலோமீட்டர் குறைவு. பிஏடி. அப்போது பிஏடி தான் விரைவாக செல்வதற்கான பாதை, பிஏடி. அப்போ அதுதான் சரியானது. அடுத்து எந்த பாதை மிக நீளமானது? ஏபியா, ஏசியா, ஏடியா, சிபியான்னு கேட்குறாங்க. அப்போ இதில் வந்து ஏசி தான். ஏன்னா இதுதான் வந்து 480 கிலோமீட்டர். அப்போ இந்த பாதை தான் நீளமானது. ஏசி தான் சரியானது. ஏலிருந்து சிக்கு செல்வதற்குரிய வழிபாதைகள் எத்தனை? ஏலிருந்து சிக்கு போகணும். இதில் எத்தனை வழிபாதைகள் சொல்கிறாங்க கேட்குறாங்க. இது ஏலேருந்து சிக்கு நேராக போகலாம், இது ஒரு வழி. அடுத்து ஏபிசி இது இன்னொரு வழி. அடுத்து ஏடிசி இன்னொரு வழி. ஆக 3 வழிகள் இருக்குது. ஏலேருந்து சிக்கு போகிறதுக்கு 3 வழிபாதைகள் உள்ளன. சிலிருந்து ஏக்கு செல்லும் தூரங்களில் தவறானது எது? இங்கே 480, 470, 570, 670. இதில் எது தவறானதுன்னா 570 கிலோமீட்டர். எப்படின்னா ஏலேருந்து, அதாவது சிலேருந்து ஏக்கு வரதுக்கு 480 கிலோமீட்டர், 480 இருக்குது. தவறானது தான் கேட்குறாங்க. இது 480, அது சரி. இன்னொன்று 430, இது ஒரு 240, ரெண்டுத்தையும் கூட்டினா 670, 670 இருக்குது. அப்போ அதுவும் சரிதான். அடுத்து இப்படி வந்தால் சுற்றிக்கிட்டு இந்த பக்கமாக வந்தால் 320, இது ஒரு 150, 470 கிலோமீட்டர், 470 இருக்குது, இதுவும் சரி. அப்போ இதில் தவறானது 570 கிலோமீட்டர், இதுதான் தவறானது.
பாதை வரைபடத்தை பார்த்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது ஒரு பாதை வரைபடம். கவிதா வீடு, பள்ளி, ராணி வீடு, பூங்கா, இது நடுவில் ரயில் நிலையம் இருக்கு. இங்கே வந்து நூலகம், பேருந்து நிலையம். இது ஒரு பாதை வரைபடம். இப்போ இந்த பாதை வரைபடத்துல இருந்து கேள்வி என்னன்னா, நூலகம் டேஷுக்கும் டேஷுக்கும் இடையே உள்ளது. இப்போ இந்த நூலகம் வந்து பேருந்து நிலையத்துக்கும் பூங்காவிற்கும் பேருந்து நிலையத்துக்கும் இடையே உள்ளது. ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் உள்ள இடம் இதான் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் இருக்கிற இடம் எதுன்னா பூங்கா. அடுத்து ராணி ரயில் நிலையம் உள்ள பாதை வழியாக கவிதா வீட்டிற்கு சென்றாள். அவள் கடந்து செல்லும் இடம். ராணி வீடு இங்க இருக்கு. ராணி வந்து இந்த ரயில் நிலையம் வழியா கவிதா வீட்டுக்கு போறா. அப்ப ரயில் நிலையம் வழியா வந்து கவிதா வீட்டுக்கு போனா இடையில என்ன இருக்கு? பூங்கா இருக்கு. அப்போ இடையில அவர் கடந்து செல்லும் இடம் வந்து பூங்கா. பூங்காவிலிருந்து பேருந்து நிலையம் செல்லும் வழிகளின் எண்ணிக்கை. இங்க இருக்கு பூங்கா. இந்த பூங்காலேருந்து நம்ம இப்போ பேருந்து நிலையம் வரணும். அப்போ இதை எத்தனை வழியில வரலாம்? ஃபர்ஸ்ட்டு நேராக ரயில் நிலையம் போயிட்டு இப்படி வரலாம் 1. அப்புறம் இந்த பக்கம் இப்படி வரலாம் 2. இன்னொன்று இப்படி கவிதா வீடு, ராணி வீடெல்லாம் போயிட்டு இப்படி சுற்றிட்டு வரலாம் 3. கவிதா வீடு, பள்ளி, ராணி வீடு போயிட்டு ரயில் நிலையம் வழியாக இப்படி வரலாம் பேருந்து நிலையம். ஆக 4 வழிகள். மொத்த வழிகளின் எண்ணிக்கை வந்து 4. பேருந்து நிலையத்திலிருந்து கவிதா வீட்டிற்கு செல்லும் குறைந்த தூரம் கொண்ட பாதையில் இருக்கும் இடம். பேருந்து நிலையத்திலிருந்து, இது பேருந்து நிலையம், பேருந்து நிலையத்திலிருந்து கவிதா வீட்டுக்கு போகணும். அப்போ இதில் குறைந்த தூரத்தில் என்ன இருக்குது? நூலகம், பூங்கா. பேருந்து நிலையத்திலிருந்து கவிதா வீட்டுக்கு செல்லும் குறைந்த தூரம் கொண்ட பாதையில் இருக்கும் இடங்கள் நூலகமும் பூங்காவும். உனது வீட்டிலிருந்து உன்னுடைய நண்பனின் வீட்டிற்கு சென்று வர ஒரு பாதை வரைபடம் வரைக. பாதை வரைபடம் கேட்குறாங்க. இது நம்முடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரைஞ்சு கொள்ளலாம். இதில் முக்கியமாக என்ன இருக்குன்னா என் வீடு, உனது வீட்டில் இருந்துன்னு சொல்கிறாங்க. அப்போ என் வீடு இருக்கணும், என் நண்பனின் வீடு இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாதை வரைபடத்தை நம்ம வரையணும். நன்றி.